ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் எண்பத்தி இரண்டாவது பாசுரத்தை பார்ப்போம். தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெந்தீ வினையின் தீ வினையின் தீவினையால் உருவுற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் புருவற்ற கேள்வியனாக்கி நின்றான் என்ன புண்ணியனோ தெரிவுற்ற கீர்த்தி ராமானுசன் என்னும் சீர்முகிலே. தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெம் தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியனாக்கி நின்றான் என்ன புண்ணியனோ தெரிவுற்ற கீர்த்தி ராமானுசன் என்னும் சீர்முகிலே. அர்த்தம் இப்படி பண்ணியிருக்கா பாருங்க. தெரிவுற்ற ஞானம் தெரிய பெறாது, தெளிவான ஞானத்தை சேர்க்க பெறாமல் சேர்ந்து கொள்ள முடியாமல் வெம் தீவினையால் கொடிய கர்மத்தினாலே உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை, உருவற்றனா உபயோகம் இல்லாத ஞானம், உபயோகம் இல்லாத ஞானத்தை உடையவனாய் ஒன்றிலும் நிலையில்லாமல் திரிகின்ற என்னை, இந்த உழல்கின்ற என்ன என்னோட ஞானம் தெளிவு தெளிவாக இல்லை, அதனால் பிரயோஜனம் இல்லாத ஞானம், அதனால் ஏதோ ஒன்றிலும் பற்றில்லை, எப்படி திரிகின்ற ஞானம். ஒரு பொழுதில் ஒரு க்ஷணக்காலத்தில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி ஒப்பற்ற பகு ஸ்ருதனாக ஸ்ருதனாக ஆக்கியருள். ஸ்ருதன் அர்த்தம் என்ன, கேட்கிறவன் அர்த்தம், லிசனர். புரியுதா? நம்ம நாம் நிறைய பேசுவோம், ஆனால் நல்லா கேட்க மாட்டோம். என்னை ஒரு கேள்வியில் ஆசை, கேள்வியானம் கேள்வியானத்திற்கு ஆசைப்படுகிறவனாக்க ஆக்கின்னு புரிஞ்சுக்கலாம். கேள்வியனாக்கி நின்னான், அப்படி செய்தார் அந்த கேள்விக்கான். தெரிவு உற்ற கீர்த்தி பிரசித்தமான புகழை உடையவரும் சீர்முகில் என்னும் ஔதாரியத்தில் சிறந்த மேகம் என்ன மேகம் எண்ணத்தக்கவருமான, ஔதாரியம்னா தெரியுது, கொடைத்தனத்தில் மேகம் போன்றவருமான ராமானுசன் எம்பெருமானார். இப்போ இன்னொரு தரம் அர்த்தம் பாசுரம் படித்த போது உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும், நம்ம இன்னொரு தரம் பார்க்கலாம். அப்போ தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெம் தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியனாக்கி நின்னான் என்ன புண்ணியனோ தெரிவுற்ற கீர்த்தி ராமானுசன் என்னும் சீர்முகிலே. இந்த என்ன புண்ணியனோன்னு எவ்வளவு பெரிய புண்ணிய என்ன எவ்வளவு பெரிய புண்ணியஸ்தனாக இருக்க வேண்டும் இந்த ராமானுஜர் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். தெரிவுற்ற ஞானம், ஞானம் இருக்கு, ஆனால் அது தெரிவில்லாத ஞானமாக இருக்கு. அதை என்னால் சேர்த்து ஒன்று சேர்க்க முடியாமல் இருக்கின்றேன். அதனால தீவினையால்னா கர்மத்தினால் பாவத்தினால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை, உருவற்ற பிரயோஜனம் இல்லாத ஞானத்தோடு உழன்று கொண்டிருந்த என்னை க்ஷண பொழுதில் ஒரு க்ஷண நேரத்தில் பொருவற்ற கேள்வியனாக்கி நின்னான். சிறந்த கேள்வியானம் கேள்வியானத்திற்கு ஆசைப்படுகிறான் ஆசைப்படுகின்றவனாக்கி நின்னான் அப்படின்னு. என்ன புண்ணியனோ யாரவர்? தெரிவுற்ற கீர்த்தி, புலம் தெரிந்த புகழையுடைய ராமானுஜன் என்கிற சீர்முகிலே. அதாவது ஔதாரியத்தில் கொடைத்தனத்தில் மேகத்தை போன்ற ராமானுஜர் அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிக்கிறேன் இன்னொரு தரம். தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெம் தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியனாக்கி நின்னான் என்ன புண்ணியனோ தெரிவுற்ற கீர்த்தி ராமானுசன் என்னும் சீர்முகிலே. முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.